வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு 5ஆம் இடத்துலையும் ஆரம்பித்து 8ஆம் இடம் வரைக்கும் இருக்கிற 5, 6, 7, 8 இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு, எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மீன ராசிக்கான குரு வக்ர பயிற்சி. மீனத்திற்கு குரு வக்ரமாவது எப்படி இருக்க போகுது? மீனத்துக்கு ராசிநாதனே குரு தான். அவர் வந்து தன்னுடைய மூன்றாம் வீட்டில், தன்னுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடமாகிய ரிஷபத்தில் மே மாதம் பயிற்சியாகி இருக்கார். இப்போ இந்த குரு வக்ரம் அடைய போகிறார். ராசிநாதன் அவரே ஜீவனாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கர்மாதிபதி. இப்போ இவர் வக்ரமாக போகிறாரு. ஏற்கனவே ராசியிலையும் ராகு இருக்கார். உங்கள் சந்திரன் மேலே ராகு இருக்கார், ஒரு இருள் கிரகம். 12ஆம் இடத்துல குரு தற்பொழுது விரய சனியாகி அவரும் வந்து கண்டபடி விரயங்களை கொடுத்துட்டு இருப்பார். வக்ரகதியில் தான் இருக்கார். அடுத்த மாதம் அவரும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆக 12ஆம் இடத்துல இருந்த இந்த சனியும் நிறைய ட்ராவல், அலைச்சல் அப்படின்னு சொல்லி நிறைய சுத்த வச்சு ரொம்ப டயர்டாக்கி ஃபினான்ஷியலாகவும் ட்ரெயின் ஆக்கிட்டு இருந்திருப்பார். இதையெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் மூன்றாம் இடம்ங்கிறதுனால கொஞ்சம் மூன்றாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இருந்ததுனால ஓரளவுக்கு இளைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய உறவுகள், அக்கம் பக்கம், உங்களுடைய ஒன்று விட்ட உறவுகள், அதாவது உங்களுடைய இம்மீடியட் ஃபேமிலிங்கிற மாதிரி அங்காளி பங்காளிகள், ஸோ குடும்ப சொந்த பந்தங்கள், இவர்கள் கூடலாம் நீங்கள் போயிட்டு நீங்கள் அவங்க கூட போய் இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் இருந்திருக்கும். அதே டைமில் அது வந்து உங்களுக்கு ஒரு பகை வீடு தான், சுக்கிரனுடைய வீடு. ஸோ சகாயஸ்தானமும் அதுதான், அவர்களோட உதவியும் இருக்கும், அவர்களால் இம்சையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இப்போ இந்த குரு வக்ரம் அடைவது உங்களுக்கு நல்லதா அப்படின்னா பெரிய நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராசிநாதன் ஏற்கனவே நான் முன்னாடி சொன்னிட்டேன், சந்திரன் மேலே உங்களுடைய ராசியில் ராகு இருக்குது, ஒரு இருள் கிரகம் இருந்துகிட்ருக்கு. ஏற்கனவே வந்து அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோன்னு ஒரு பயம், பதட்டம், இது கிடைக்குமா கிடைக்காதா, இது நடக்குமா நடக்காதா, இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குது, இது இப்படி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை போட்டு உங்களுடைய மனம் குழம்பிக்கொண்டு இதை இன்றைக்கி ஒரு முடிவு, நாளைக்கு ஒரு முடிவுன்னு எடுக்க முடியாமல், ஸோ ஒரு குழப்பத்துக்குள்ளேயே அப்பப்போ ஒரு படபடப்புடையே இருக்கும், யோசிச்சுக்கிட்டே எதையாச்சும் ஒரு விஷயத்தை. உங்கள் ராசிநாதனாவது அப்போ வந்து நேர்கதியில் தான் இருந்தார். இப்போ ராசிநாதன் வக்ரகதியில் வரப்போகிறார். ஸோ எப்படின்னா ரெண்டு காலில் ஊனி நடந்துகிட்டு இருந்தவர் இப்போது அவரும் வந்து தலையை கீழே ஊனி காலை மேலே தூக்கி நடந்துகிட்ருக்காரு, அதுவும் தனக்கு பிடிக்காத ஒரு எதிரியோட வீட்டில். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பாசிட்டிவான, புதுசாக வர்ற மனிதர்களை, புதிதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அவர்கள்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அவர்கள்கிட்ட நீங்கள் பெரிய அளவுக்கு எதையும் உங்களுடைய பர்சனலாக ஷேர் பண்ணிக்க வேண்டாம். புதிதாக அறிமுகமாகிற நபர்கள் உங்களுக்கு கொடுக்குற ஐடியாக்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் அந்த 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 விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தி பார்க்குறதுல உங்களுக்கு செயல்படுத்தி பார்க்க நீங்கள் மனசு வந்து சங்கடப்படுவீங்க, பயப்படுவீங்க, உங்கள் மனசு அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த மாதிரி செயல்படுத்தி பார்க்க வேண்டாம். ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு அப்படியான்ட்டு போயிடுங்க. ஸோ ரெண்டாவது, உங்களுடைய அக்கம் பக்கம் உறவுகள், அங்காளி பங்காளிகள், சொந்த பந்தங்கள் கூடலாம் பெரிய நெருக்கத்தை வந்து இப்போது கொண்டுட்டு வர காட்ட முடியாது. ஸோ வந்து இவ்வளவு நாள் நீங்கள் அவங்க கூட ஏதாவது சில சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை இப்போ வந்து சரி பண்ணிக்கக்கூடிய நேரம். ஸோ வந்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும். ஸோ அதுக்காக அவங்க கூடலாம் உறவுகள் ரொம்ப சுமூகமாயிடுமானா, ரொம்ப ஆக ஓகோன்னு ஆகிடுமா, நீங்கள் போய்ட்டு கொஞ்சம் கொலாவிப்பீங்கன்னா அப்படிலாம் கிடையாது.
So இவ்வளோ நாள் வரைக்கும் சொல்லியும் சொல்லாமையும் பட்டும் படாமலும் தெரிஞ்ச விஷயம் இருந்த விஷயங்களை இப்போ வந்து ஓகே, அதுக்கு ஒரு சொல்யூஷன், இனி வந்து இப்படி தான் இருக்க போகுது, இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். ஸோ அவங்க கூட போய் நீங்கள் போய்ட்டு உறவாட போகிறது கிடையாது. அதுக்காக அவங்க கூட வந்து இந்த உறவாடிக்கிட்டு அவங்க கூட இருந்த சிக்கல்களையும் நீங்கள் வந்து இப்போ வந்து களைவதற்கான நேரமாக இருக்க போகுது. அவங்க ஒருவேளை அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா, அல்ல அவர்கள் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்கோ இல்லை உங்களுடைய தொழிலுக்கோ இல்லை உங்களுடைய வாழ்வாதாரம் அவங்களோட நம்பி இருக்குது அப்படின்னாலும் இந்த டைமுக்கு அதிலெல்லாம் ஒரு பெரிய பாதிப்புகள் அப்படின்னு வந்துடாது. ஏற்கனவே பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகளை சரி செய்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு சாதகமான குரு பெயர்ச்சியாக தான் இது இருக்கும். புதிதாக ஏதாவது நீங்கள் வந்து வரன் தேடுறது, புதிதாக ஏதாவது நீங்கள் ஒரு திருமணத்திற்கோ அல்லது ஏற்கனவே அந்த மாதிரி எதனா நீங்கள் பார்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். இது சரிதானா, இதை பண்ணலாமா வேண்டாமா, நம்ம வந்து முடிவு பண்ணுறதுல குழப்பம் இருக்கும். அல்லது ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் கூட குழப்பம் இருக்கும். கல்யாணமே பண்ணிட்டா கூட ஒரு குழப்பம் வரும், நம்ம சரியாக தான் பண்ணியிருக்கோமான்னு. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒரு இது நம்ம எடுத்த முடிவு சரியாக தப்பாங்கிற மாதிரி ஒரு இதுலேயே இருக்கும். எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிக்காமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை போயிடும். அதனால் புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்காதீங்க, புது மனுஷங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அவர்களுடைய பேச்சை வந்து பெருசாக எடுத்து நீங்கள் எதையாவது புது விஷயங்களை ஈடுபடுத்திக்காதீங்க. மற்றபடி உங்களுடைய மனசை நீங்கள் அமைதியாக வைத்து கொள்கிறதுக்கு என்னதெல்லாம் பண்ணணுமோ பண்ணுங்கள். குரு 7ஆம் இடத்தை வக்ரமாகி பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் அவங்களே ஏதாவது சொன்னாலும் கூட நீங்கள் அப்படியே அமைதியாக போங்க. ஒன்று அவங்க உங்களை ஃபிசிக்கலி ட்ரெயின் ஆக்குவாங்க, இல்லை மென்டலி ட்ரெயின் ஆக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்குனாங்கனாலும் நீங்கள் வந்து அமைதியாக ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்ட்னர்கள், லைஃப் தொழில் பார்ட்னர்களோடவும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்லேயும் கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்தாக கொண்டுட்டு போக பாருங்கள். நீங்கள் வந்து பெருசாக வார்த்தைகளை விட்டு இல்லை ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் அந்த மாதிரி புதுசாக எதையும் ஏற்படுத்திக்காதீங்க. ஒரு மாதிரி ஸ்மூத்தாக கொண்டுட்டு போங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கடவுள் பக்தியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கோயில்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கடவுள் பக்தி மிக்க ஆளாக இருந்தால் அடிக்கடி கோயில்களுக்கு போயிட்டு உங்களுடைய ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க இந்த குரு வக்ர காலத்தில். நீங்கள் யோகா பண்ணுறீங்க, அந்த மாதிரி உங்களுடைய மனசை கட்டுப்பாடு கொண்டுட்டு வர்றதுக்கு உங்களுக்கு தெரியும். தியானம் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள் இப்போது. ஸோ பண்ணிக்கிட்டிங்கன்னா பெரிய சிக்கல்கள் இல்லாமல் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கடக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாதகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் சாதகம்னு சொல்கிறதுக்கு இல்லை. என்னெல்லாம் விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படியோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் களைவதற்கு பிரச்சனைகளை நீங்கள் வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரு பண்ணி ஓகே அது உங்கள் லெவலில் சரி பண்ணிக்கிறதுக்கு மட்டும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்றபடி உங்களுடைய சுய பலம், ஆத்ம பலத்தை நீங்கள் தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதற்கு கடவுள் அருள் நிச்சயம் தேவை. நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து வழிபடுங்க. அதுக்கு ரொம்ப வந்து நினச்சி பயப்பட தேவையில்லை. மனதை திடமாக வச்சுக்கோங்க, சிந்தனையை தெளிவாக வச்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் கிராஸ் பண்ணிடலாம். நன்றி. இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்தியமோ, ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இப்போது ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்தியிலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களோட பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.